டைம் ஸ்டார்ட் பண்ணோனே வீரர்கள் உள்ள போங்கண்ணே. Okay, your time starts now.
Sir சமயத்திலே பன்னெண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே ஆட்ட களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் வடமாடு புகழ் வர்ணனையாளர் வெற்றியின் அன்பு தங்கை இஸ்லாமிய வீட்டு இளவரசி ரீவா நாச்சியார் சார்பாக ஏ வல்லாளப்பட்டி இளமநாச்சி அம்மன் துணையோடு
ஏ என் கே ராஜ் இளம்பு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பரிசு தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
கல்லல் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற கீரணிப்பட்டி ஸ்ரீ நத்தகாளி அம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு மீனிகா காரி காலை சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் வடமாடு புகழ் சென்னகரம்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் டி செட்டியார்பட்டி செல்வம் சுந்தரேசன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
சார் சமயத்திலே பன்னெண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே ஆட்டு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் வடமாடு புகழ் வர்ணனையாளர் வெற்றியின் அன்பு தங்கை இஸ்லாமிய வீட்டு இளவரசி ரீவா நாச்சியார் சார்பாக
ஏ வல்லாளப்பட்டி இளமநாச்சி அம்மன் துணையோடு
ஏ என் கே ராஜ் அவரது இளமுகாலை.
அந்த காலையினை எப்படியும் அடக்கிய தீரவன் ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சி விரட்டுக்கென்றே தனி புகழ்.
தூக்கு கயிறு முத்தமிட்ட மாமன மருது பாண்டியர் புகழ் ஓங்கிட
சிவகங்கை மாவட்டம்
கீரணிப்பட்டி ஸ்ரீ நத்தகாளியம்மன் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் தெற்கு தெரு மாவீரன் அன்பரசன் நினைவு குழுவின் நம்பிக்கை நட்சத்திரம் கொட்டகுடி நவீன் தேவர் சார்பாக முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
ஏ வல்லாளப்பட்டி இளமநாச்சி அம்மன் துணையோடு ஏ என் ஏ ராஜ் இளம காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
கீரணிப்பட்டியை சேர்ந்த ஸ்ரீ நத்தகாளியம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மெரினா காரி காலை சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசா.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
வட்டம் போட்டி களத்தி தீட்டமிட்டு அசரனாய் ஆடும் அழகோடு
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
வென்றலும் புயலும் உன் வீரியத்தை தெரிய,
ஏழு வண்ணம் நிறத்தில் சூட்டிய வட கயிறு உன்னை பின்தொடர,
விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள,
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி
என் தமிழுக்கு நீயே திமிரன் ஆடுகின்ற காலையா?
இல்லை காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நேற்றி திலகமிட்டு நிறைமாலை ஓட்டி
மண்ணள்ளி கை வைத்து அரவணைக்கும் நேரத்தில் நாலு கால் பாய்ச்சலே வீரியம் கொண்டு விளையாடி
உன் விவேகம் கொண்டு களமாடி கொத்தி கிழிக்கும் கொம்புகள் நேர்மை மிகத்தாடி
நிலம் கொத்தி மண் கிளறும் தெய்வ அருள்வாக்கு திகைத்திட
காலையா
இல்லை காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
அள்ளி மலர்டுத்து அசுராம நான் தொடுத்து சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஒரு வீரம் தீரா என்பதற்கு இணங்க
மருதிப்பட்டி மண்ணுதான் எங்க ஊரு,
மருது ஐயனார் அருளால் ஆடுது வார திரு தேரு
அதை கண்டு அசந்து போய் நிக்கிது பாரு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கு மக்கள் மத்திய திமிழ் கொண்ட காலையா
திறன் கொண்ட வேங்கைகளா
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
பெண்கள் குலவையிட்டால் காலையும் சதறாடும்.
ஆண்கள் சீட்டி அடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை மொத்தமா என பொறுத்திருந்த பார்வா.
இந்த அணியில் ஆடக்கூடிய நம்பர் ஆறு மண்ணின் மைந்தன் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பருத்திட.
நாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்துவிடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பது பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
சமயத்திலே பன்னெண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே ஆட்டுக்களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
வடமாடு புகழ் வர்ணனையாளர் வெற்றியின் அன்பு தங்கை இஸ்லாமிய வீட்டு இளவரசி ரீவா நாச்சியார் சார்பாக ஏ வல்லாளவட்டி இளமநாச்சியம்மன் துணையோடு
ஏ என் கே ராஜ் இளம்பு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
சாமியை பதம் வைத்து
பதத்தில் கிளை வைத்து
கிளையில் வலு வைத்து
வலுவில் வா வைத்து கண்கள் வெறி வைத்து ஒருவர் சுழலேற்றி ஐவர் துணை போட்டு இருவர் கரம் பட்டி கால்கள் தரையதர கண்கள் ஒளி சிதற
உன்னை தொடுவோர் மெய்கதற
ஆடுவோ சிகை ஒதிர
சந்தனம் உடல் மணக்க நெற்றி பொறி ஜொலிக்க திலகம் துமிழ் நிறக்க
நாலு கால் பாய்ச்சலுடன் நடனமாட நட்ட நடுக்கல்லும் நடுங்கி போக
தன்னாட்சி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற காளை
கண்கள் முறைக்க காது வெறிக்க கால்கள் நாலு வெட்டி உதைக்க கொம்பு ரெண்டும் கொட்டி கிழிக்க தடுவோ நெஞ்சா பதற வைக்க
உன்னை நெருங்க நினைப்போருக்கு நன்கு உரைக்க.
தழும்புகளால் கோர்த்து தோள்களால் போர்த்திய மேலில் ரத்தம் சுழற்சியில் வெறி கொண்ட நாயகன் நம் தமிழர்.
ஒரு நொடி கர்ணம் தவறினால் திமிழ் காக்கும் கொம்பு தன் மார்பில் இறங்கும் என அவனறிந்து
சந்தன நெஞ்சு மணக்க தழுவி கட்டிய வீரனம் தமிழர்.
பெற்றோர்கள் தடுக்க நினைத்தால் வீரனாக வாய்ப்பில்லை.
தார வந்து சேர்ந்த வீரம் குறையாது.
தனக்கொரு பிள்ளை மடிதவள அவனையும் வீரனாக்க துடிக்கும் நாயகன் நம் தமிழன்.
வீட்டுக்கு வீடு ஊருக்கு ஊரு பகைதான்.
ஊர் கூடி நாள் குறித்து மனம் கூடி உரல் பதித்து கரம் கூடி வடம் விரித்து வணங்கி துவங்கினோம் வடதிடலை.
எனதானவனுக்கு என்னார் பேர் போன ஆட்டத்தை நான் சொல்ல போவது இல்லை.
ஊரே சொல்லும் வலு கொண்ட சீற்றத்தை என கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டம் வடமாடு புகழ் வர்ணையாளர்
மதுரை மாவட்டம் என்றாலே சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட
என் நேரம் அன்னை கிளியை கையில் ஏந்தியபடி நித்தம் பாடி கொண்டிருக்கின்ற மீனாட்சி அம்மன் புகழ் ஓங்கிடா.
பதினெட்டு படி கடந்து பதினெட்டாம் படியானை தொட்டு வணங்கி அழகர் மலையான் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட
சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க அணே மா அணே வாழை எவ்வளவு வேணா பிடிச்சி சவட்டிங்க, வெட்டியோ சுண்டியோ இழுக்க கூடாது. வாழை எவ்வளவு வேணா பிடிச்சி சவட்டிங்க, வெட்டியோ சுண்டியோ இழுக்க கூடாது. உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல. சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்கள், வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இந்த கடுமையான போட்டியிலே சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்த பார்ப்பா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் வடமாடு புகழ் சென்னகரம்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் டி செட்டியார்பட்டி செல்வம் சுந்தரேசன் காலை உரிமையாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மேலும் சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் தெற்கு தெரு மாவீரன் அன்பரசன் நினைவு குழுவின் நம்பிக்கை நட்சத்திரம் கொட்டகுடி நவீன் தேவர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். பெண்கள் குலவையிட்டால் காலையும் சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்களும் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
ஒரு சத்தம் நல்ல ஜோரா சுட்டு உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கம் ஊக்கம் வள்ளி தந்திடா.
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
ஐந்தறிவுள்ள ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆறறிவுள்ள ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மண் கிளறும் இரண்டு கொம்புகளுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மண்ணெடுத்து கை வைக்கும் பதினெட்டு கைகளுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலைக்கும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான ஒன்பது வீரர்கள்.
துடிப்பான ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நாடு போற்றும் நமதாட்டம் நகர்த்தி செல்வோம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடம். காலை களமில் தொடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பது பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
கடைசி பத்து நிமிடம் சீட்டி அடியுங்கள்.
நாடு போற்றும் நமதாட்டம்
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம்.
மூத்தோர் முன்னிற்க.
இளையோர் கைகோர்க்க வரலாறு பேச வைத்த அத்தனை கல்லூரி மாணவ மாணவிகளுக்கும்
அந்த மாணவ மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பி வைத்த அத்துணை தாய் தந்தையினருக்கு
வாடி வாச திறக்கும் வரை வீடு வாச திறக்க மாட்டோம் என போராடி அத்துணை தாய்மார்களுக்கு
என்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கோடான கோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கு
நன்றி கடன்களை உருத்தாக்கி
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பரிசு தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட
என் நேரமும் அன்னை கிளிய கையில் ஏந்தியபடி நித்தம் பாடி கொண்டிருக்கின்ற மீனாட்சி அம்மன் புகழ் ஓங்கிடா.
பதினெட்டு படி கடந்து பதினெட்டாம் படியானை தொட்டு வணங்கி அழகர் மலையான் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட
மதுரை மாவட்டம்
மதுரை மாவட்டம் வடமாடு புகழ் வர்ணனையாளர் வெற்றியின் அன்பு தங்கை இஸ்லாமிய வீட்டு இளவரசி ரீவா நாச்சியார் சார்பாக ஏ வல்லாளப்பட்டி இளமநாச்சி அம்மன் துணையோடு
ஏ என் கே ராஜ் இளமு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
அந்த காளையினை நாங்கள் அடக்கியே வீருவோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பரிசு தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சி விரட்டுக்கென்று தனி புகழ்.
தூக்கு கயிறை முத்தமிட்ட மாமன்ன மருது பாண்டியர் புகழ் ஓங்கிடா.
வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
சிவகங்கை மாவட்டம் ஸ்ரீ கீரணிப்பட்டி ஸ்ரீ நத்தகாளியம்மன் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஐந்தறிவுள்ள ஒற்றை காளையா,
ஆறறிவுள்ள ஒன்பது பணங்காட்டு நரிகளா என பொறுத்திருந்த பார்வா.
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவுமிக்க வீரர்களா இல்லை ஒன்பது வீரர்களா, பெருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடை மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பருத்திட
காளையின் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையோ,
சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா,
இல்லை ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்த பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவையார்
காளையும் சிறந்த காளை,
வீரர்களை சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா.
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
வீரர்கள் உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையோ.
சிறப்பு மிக்க வீரர்களா.
தற்சமயத்திலே பன்னிரண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற காலை வடமாடு புகழ் வர்ணனையாளர் வெற்றியின் அன்பு தங்க இஸ்லாமிய வீட்டு இளவரசி ரீவா நாச்சியார் சார்பாக ஏ வல்லாளப்பட்டி இளமநாச்சி அம்மன் துணையோடு ஏ என் கே ராஜா அவரது இளமுகாலை.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்ற
கல்லல் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற
கீரணிப்பட்டி நத்தகாளியம்மன் குழு வீரர்கள் மிக துட்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையை பெறுவதற்கு
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
வடமாடு புகழ் வர்ணனையாளர் வெற்றியின் அன்பு தங்க இஸ்லாமிய வீட்டு இளவரசி ரீவா நாச்சியார் சார்பாக
ஏ வல்லாளப்பட்டி இளவலாட்சி அம்மன் துணையோடு ஏ என் கே ராஜவரது காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு வருவதற்கு சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா,
மதுரை மாநகரத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழனுடைய மார்கட்டி சொல்லும் ஆட்டம்
தமிழரின் வீரத்தை மார்வட்டி சொல்ல மாட்டார்.
அதுதான் வட மஞ்சு விரட்டம்.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் மணக்குது.
இந்த மருதிப்பட்டி மண்ணிலே காளையும் துடி துடிக்கின்றது.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராட.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்களும் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்,
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் லாஸ்ட் ஃபார் போர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க. உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்கம் அருந்து
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இருவிழி ஆட்டமா?
பலவிழி உருட்டலா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கிழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
திண்ணையில் படுத்துறங்கி தானு விரதம் இருந்து வந்த வீரர்களா?
இல்லை பண்ணையில் கொளுத்து திமிழேறி வந்த ஒற்றை காளையா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற ஒன்பது வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டிய கைதட்டிய வீரர்களை
உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை ஆக்கம் ஊக்கம் மல்லி தந்திட
வீரர்களின் ஊக்கமருந்து வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வீரத்தை நிலைநாட்டிட லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்றே நிமிடம், கடைசி மூன்றே நிமிட சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க, வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்க.
குறிஞ்சி பூ பூக்க கை தட்டுங்கள். வீரர்
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
சிவகங்கை சீமையா
மதுரை மாநகரா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பு. சீட்டிய கைதட்ட வீரர்களை மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
அணை மாட்ட விட்டுருங்கண்ணே.
சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் கீரணிப்பட்டி நத்தகாளியம்மன் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்ற உண்மையிலேயே சிறப்பான ஆட்டம்.
கீர் இருவருக்கொருவர் யாரும் சலித்தவர்கள் அல்ல.
மாட்டினுடைய உரிமையாளருக்கு விழாக்குழு சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். பதினேழு நிமிடம் முப்பத்தி.